தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லா நிகழ்ச்சிகளிலும் மிக முக்கியமாக மீளாது மாநாடுகளில் மிக சிறப்பான முறையில் தொடர்ந்து நல்ல பங்களிப்பை செய்து வருவதோடு உலமாக்களாகிய எங்களுடன் மிக நெருக்கமான பழக்கத்தை கொண்ட நல்ல நட்புறவை கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய கவிஞர் புதுமடம் பாஷா பாய் அவர்கள் இப்போது நமக்கு முன்னால் ஒரு கவிதை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கண்ணியத்துக்குரிய இமாம்கள் பேருடைய நிர்வாகிகள், இமாம்கள், வந்திருக்கக்கூடிய மோமின்கள், முஸ்லீம்கள், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் உளம் கடிந்த நாவு கடிந்த இதயம் கடிந்த சலாத்தினை சொல்லி பெருமானார் நபியை பற்றி ஒரு சிறிய கவிதை பாடி விடைபெறுகிறேன். மக்கா நகரில் அருள் பொங்கும், அதில் ஹக்கனி நீதம் இளங்கும். மக்கா நகரில் அருள் பொங்கும், அதில் ஹக்கனி நீதம் இளங்கும். தொழும் மக்களின் ஜீவியம் எங்கும் செல்லும் ஊக்கத்தை அள்ளி வழங்கும். தொழும் மக்களின் ஜீவியம் எங்கும் செல்லும் ஊக்கத்தை அள்ளி வழங்கும். மதினா நகரில் திரு மஞ்சம், அதில் நாயகத் தோழர்கள் தஞ்சம். மதினா நகரில் திரு மஞ்சம், அதில் நாயகத் தோழர்கள் தஞ்சம். தினம் துதிப்பவர் நெஞ்சில் கண் துஞ்சும், தினம் துதிப்பவர் நெஞ்சில் கண் துஞ்சும், மதியாவதர் கண்டதும் அஞ்சும். அருட்ஜோதி முன் வீழ்ந்து கெஞ்சும் ரவுலாவினின் சுவனத்து தோட்டம், அங்கு இரவும் பகலும் கூட்டம். ரவுலாவினில் சுவனத்து தோட்டம், அங்கு இரவும் பகலும் கூட்டம். நம் ரப்பிடம் கூறிய நாட்டம் நிறைவேறியே தேரும். ரப்பிடம் கூறிய நாட்டம் நிறைவேறிய தேற்றம். நல்ல காரியம் நடந்திட எண்ணம் கொண்டு கோரிடவே வந்த வண்ணம். அருங்காட்சிகள் மனசாட்சியாகும், அருள் சாட்சிக்கு சாட்சியும் ஆகும். அருளாதின் ஆட்சியின் பட்சம் அங்கு வருகின்றார் மக்கள் லட்சம். சலாத்தினை கூறிடும் கூட்டம் சஞ்சலம் நீங்கிய தேற்றம். அண்ணல் நபி வாய் திறந்தால் மின்னொளிகளின் வீசும். அண்ணல் நபி வாய் திறந்தால் மின்னொளிகளில் வீசும். வான் ஒளியும் தன்னொளியை அண்ணல் முன்னிருந்து கூசும்.
வான் ஒளியும் தன் ஒளியை அண்ணல் முன் நிறுத்த கூசும். நம் நபி மீது வைத்திருக்கும் நேசம் நாளை மறுமையிலே இறை முன்பு பேசும். நம் நபி மீது வைத்திருக்கும் நேசம் நாளை மறுமையிலே இறை முன்பு பேசும். நபி சுன்னத்தை சொர்க்கத்தை காட்டும், நாளை ஜன்னத்திலே சொர்க்கத்தை சேர்க்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். வழமை போல நம்முடைய கண்ணியத்திற்குரிய புதுமடம் பாஷா ஹஜார் அவர்கள் மிக சிறப்பான முறையில் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இந்த புனிதமான மீலாது மாநாட்டின் கவிதையை வாசித்தார்கள். அல்லாஹு தஆலா நம் அத்தனை பேருக்கும் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தையும் நெருக்கத்தையும் நிறைவாக தந்தருள்வானாக.